pooja hegde, அதாவது தமிழ் சினிமாவில் சில ஹீரோயின்கள் ஒரு படத்தில் அறிமுகமாவாங்க. ஆனால் அந்த படம் நல்ல கதையோ திரைக்கதையோ மற்ற அம்சங்களோ எதுவுமே நல்லா இருக்காது. அதனால் அந்த படம் ஓடி இருக்காது, ஃப்ளாப் ஆகிருக்கும். உடனே நம்ம தயாரிப்பாளர்களும் நம்ம இயக்குநர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, படத்தோட ஹீரோயின் சரியில்லை, நெகட்டிவ் சென்டிமெண்ட், ராசி இல்லாத ஹீரோயின், முதல் படத்துலேயே ஃப்ளாப் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோயினையே ஒதுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் அவங்க ஆந்திராவுக்கு போவாங்க. அங்கே வந்து தன்னுடைய திறமையை காட்டி கிளாமர் காட்டி மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்களை ஜோடி அடித்து நம்பர் ஒன் ஹீரோயினாக இருப்பாங்க. அப்புறம் இங்கே சில லட்சங்களில் கமிட் ஆனாங்க முதல் படத்தில். ஆனால் சில வருடங்களில் கோடி ரூபாய் கொடுத்து தான் இங்கே இருக்க தயாரிப்புகள் அந்த ஹீரோயினை கூட்டுருவாங்க நடிக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கலாம். அதில் மிக முக்கியமான உதாரணம் நம்ம pooja hegde அவர்கள். தன்னுடைய முதல் படமான முகமூடி தோல்வி அடைஞ்சது காரணம் மிஸ்கினோட மட்டமான திரைக்கதை தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் கூட இண்டஸ்ட்ரி வந்து பூஜா ஹெக்டேவை ராசி இல்லாத ஹீரோயின்னு முடிவு பண்ணாங்க தமிழ் இண்டஸ்ட்ரி. நம்ம சொன்ன மாதிரி அவங்க ஆந்திராவுக்கு போய் அங்கே மிகப்பெரிய வெற்றி படங்கள் நடித்து ஃபேமஸ் ஆகி இங்கே சில பல கோடிகளை கொடுத்து கூட்டு வந்து ஹீரோயினில் நம்மளை நடிக்க வச்சாங்க. ஹீரோயின் படத்தை அவங்க அவங்க பூஜா ஹெக்டேவே நெகிழ்ச்சியாக பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. பீஸ்டில் அவங்க தான் ஹீரோயின், இப்போ ஜனநாயகம் படத்துலேயே அவங்க தான் ஹீரோயின், நடுவில் சில பல வாரங்களில் ஹீரோயின், ரெட்ரோவில் அவங்க தான் ஹீரோயின். ஸோ pooja hegde அப்படின்னா தமிழ் ஆடியன்ஸ்க்கும் இப்போ நல்லாவே தெரியும் அப்படிங்கிறது அவங்களோட சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் இதற்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல coolie படத்தில் அவங்க செய்த சம்பவம் அவங்கள வந்து உச்சி குளிர வைத்துள்ளது, உச்சாணி கொம்பில் உட்கார வைத்துள்ளது. என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், அந்த மோனிகா பெலூசி சாங்கு வேற லெவலில் ஹிட் ஆச்சு. ஃபஸ்ட்டு சிங்கிளாக செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் எல்லா சாங்கை விட இப்போ அது வந்து வேற லெவல் லீடிங்கில் இருக்குது. பாரபட்சம் பார்க்காம அந்த சாங்க்கு வந்து எல்லாரும் ரீல்ஸ் போடுறாங்க, ஷார்ட்ஸ் போடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, வேற லெவலில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் உச்சம். மோனிகா பெலூசி நம்ம ஹாலிவுட்டோட தவிர்க்கவே முடியாத ஹீரோயின். ஹாலிவுட் ஆகட்டும் மற்ற லாங்குவேஜும் நடிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹீரோயினுக்கு இங்கே மெலினாங்கிற ஒரு படத்துலேயே அவ்வளவு கோடிக்கணக்கான ஃபேன்ஸு. அவங்களோட பேரில் ஆரம்பிக்கிற அந்த பாட்டை மோனிகா பெலூசியே பார்த்துருக்காங்கன்னா பூஜா ஹெக்டேவுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அதைத்தான் pooja hegde இப்போ வெளிப்படுத்திருக்காங்க. அவங்க இந்த சாங்கை பார்த்து ரசிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு வந்து இதை விட வேற என்ன சா பாக்கியம் வேணும், இதுதான் என்னுடைய திறமைக்கான அங்கீகாரம்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ந்திருக்காங்க pooja hegde. ஸோ நீங்கள் யாருக்கெல்லாம் மோனிகா பெலூசியோட அந்த சாங்கை ரசிச்சிங்க? உங்களுக்கு உண்மையாலுமே மோனிகா பெலூசினா யாருன்னு தெரியுமா? அவங்களோட படங்கள் பார்த்துருக்கீங்களா? அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.